ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசு புதுசாக அறிமுகப்படுத்தியுள்ள unkaludan Stalin அப்படிங்கிற புதிய திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த திட்டத்தில் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, அப்புறம் என்னென்ன சர்வீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எந்தெந்த ஊரில் வந்து என்னென்னைக்கு கேம்ப் வந்து ஆரம்பி போடுறாங்க அப்படிங்கிற டி ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச்சில் போய் unkaludan Stalin dot T N dot government dot in அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா அந்த வெப்சைட்டோட லிங்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி வந்தீங்கன்னா இதான் பேஜ். அப்படியே கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், மு முகாம்களின் விவரங்களை அறியன்னு இருக்கும். கிளிக் செய்யும்னு போட்டிருக்கோம். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மாவட்டம் தேர்வு செய்யும்னு கேட்கும். இதில் வந்து உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருநெல்வேலி செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டவணை பிடிஎஃப்னு போட்டிருக்கும், பதிவிறக்கன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி டவுன்லோட் கேட்கும், டவுன்லோட் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், முகாம் டேட், அதாவது என்ன டிஸ்ட்ரிக் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் முகாம் தேதி போட்டிருக்கோம் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்புறம் இந்த பக்கம் வந்து எந்த இடத்துல, அதாவது எந்த இதில் வரும்னு போட்டிருக்கோம். அப்புறம் கேம்ப் லொக்கேஷன் போட்டிருக்கோம். அப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்னு போட்டிருக்கோம், எந்த நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி அந்த மாதிரி போட்டிருக்கோம். அப்புறம் வந்து முகாம் நடைபெறும் இடம் போட்டிருக்கோம். ஒன்றா பார்த்துக்கோங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், திருநெல்வேலி கார்ப்பரேஷன் எல்எஸ் மகள் திருநெல்வேலி. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், களக்காடு நகராட்சி ராஜம் திருமண மண்டபம். அப்புறம் பாருங்கள், மேலசேவல் பேரூராட்சி, பேரூராட்சி திருமண மண்டபம் மேலசேவல். அப்புறம் ராதாபுரம் மட்டும் வந்து மணிமை மகால் ராதாபுரம். இந்த மாதிரி டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கோம். தேதி அன்றைக்கி நீங்கள் வந்து அந்த இடத்துல போய் உங்களுக்கு எந்த சர்வீஸ் தேவையோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து என்னென்ன சர்வீஸ், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு மறுபடியும் பேக் வாங்க. பேக் வந்துட்டு ஃப்ரண்ட் பேஜ் வந்துருங்க, ஹோம் பேஜ். ஹோம் பேஜ் வந்துட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். மொத்தம் வந்து பதிமூணு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் வந்து எத்தனை சேவைகள்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சேவைகள். அதாவது நகர்ப்புறம், கிராமப்புறம், அந்த ஊரகம் அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. நகர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பதிமூணு டிபார்ட்மெண்ட்டு, நாற்பத்தி மூணு சர்வீஸு. அதே மாதிரி கிராமப்புறம் ஊரகத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டிபார்ட்மெண்ட்டு, நாற்பத்தி ஆறு சர்வீசஸ் இருக்குது. இதில் எதெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, அப்புறம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அப்புறம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அப்புறம் வேளாண்மை உழவர் நலத்துறை, அப்புறம் தொழிலாளர் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை. இப்போ இப்படி இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை பாருங்க, அதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோன்னே அதோட என்னென்ன தகுதிகள், என்னென்ன தேவையான ஆவணங்கள் எல்லாமே டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பட்டா மாறுதல், அப்புறம் பட்டா உட்பிரிவு, அப்புறம் இந்த மாதிரி பட்டா திருத்தம் அந்த மாதிரி தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, அப்புறம் அந்த மாதிரி ஓட்டர் ஐடி, இல்லைன்னா அந்த மாதிரி டிரைவிங் லைசன்ஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கணும். அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் பத்திரம் இருக்கணும், வில்லங்க சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், இந்த மாதிரி டாக்குமெண்ட் என்னென்ன தேவையான பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் அங்கே போய் டைரெக்டாக அப்ளை பண்ணால் இதுக்குள்ள சொல்யூஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். தீர்வு வந்து உடனே உங்களுக்கு கிடைச்சி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணால் அதுக்கு என்னென்ன டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அப்புறம் ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், சிறு குறு விவசாய சான்று, ஓபிசி சான்று, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ, உங்களுக்கு வந்து எந்த சர்வீஸ் வேணுமோ, உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை இருக்குது. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் வரும் போட்டிருக்கோம். அதில் பாருங்கள், தொழில் வரி, அப்புறம் வந்து குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள், பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, அப்புறம் சொத்து வரி, இந்த மாதிரி இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து என்ன தேவையான டாக்குமெண்ட் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அங்கே போய் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து உடனே கிடைக்கும். உடனே வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆக்ஷன் எடுத்து உங்களுக்கு உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட், உங்களுக்கு தேவையான சேவைகள் வந்து உடனே கிடைக்கும். அதனால தான் இந்த புதுசாக இந்த கேம்ப் போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோதான், இதான் மெத்தடு. இது மூலமாக நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் வந்து எங்கே கேம்ப் போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.